எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய 158வது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். இதுவரை 157 நிகழ்ச்சிகளை நம்ம வெற்றிகரமாக நடத்தியிருக்கோம். பல ஆயிரம் அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். பல கோடி பேர் அதிமுக வாக்காளர்கள், உறுப்பினர்கள் இதை சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்திருக்கிறாங்க, பார்த்திருக்கிறாங்க. இதுல இங்க பேச விரும்புறவங்க சிறிதளவு கை உயர்த்தினா அவங்கள பேர் சொல்லி அழைப்பதற்கு வசதியா இருக்கும். நீங்க பேச விரும்புறவங்க உங்க பெயரை பதிவிட வேணும். அப்பதான் உங்க பெயர் சொல்லி நீங்க பேசுங்கன்னு அழைப்பதற்கு வசதியா இருக்கும். அதனால உங்க பெயரை பதிவிட்டால்தான் நம்ம பேர் சொல்லி நீங்க பேசுங்கன்னு சொல்லி உங்களை கூப்பிட வசதியா இருக்கும். அடுத்தது, நீங்க இந்த பேசுகிற நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல, என்னோட ஃபேஸ்புக்ல லைவ்ல இருக்கும், யூடியூப்ல லைவ்ல இருக்கும், அந்த சமூக வலைதளங்கள்ல இருக்கு. நீங்க பேசுற அந்த பகுதி மட்டும் கூட தனியா எடுத்து சமூக வலைதளங்கள்ல போடுவாங்க. உங்களுக்கு உங்களோட அந்த தொலைபேசி எண் இருந்ததுன்னா வாட்ஸ்அப்ல உங்களுக்கு என்னுடைய உதவியாளர் அனுப்பிச்சு வைப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு அது வரலைன்னா கூட நீங்க கேட்டு என்னோட உதவியாளர்கிட்ட கேட்டு அதை பெற்றுக்கொள்ளலாம். பெற்று நீங்க அதை உங்க சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து கொள்ளலாம். அதை உங்க சமூக வலைதளங்கள்ல அதை நீங்க எல்லோருக்குமே பகிர்ந்து கொள்ளலாம். இன்றைக்கு நம்ம பேச இருப்பது இப்ப இந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை. தமிழ்நாட்டு அரசியல்ல பார்த்தீங்கன்னா 3-4 விதமான வாக்கு வங்கி அதிமுக இருக்கு. ஒன்று, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து என்றென்றைக்கும் அவர்வால் அம்மாவால் விருப்பம் கொண்டவர்கள் அதிமுகவுக்கு நிரந்தர வாக்கு வங்கியாக இருப்பவர்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு நடுநிலையாளர்கள், அதிமுக ஒரு நல்ல கட்சி, ஆளுகிற கட்சியாக அதிமுக இருக்கணும் என்று என்றென்று வாக்களிப்பவர். இது இல்லாம திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்கிற அந்த உத்வேகத்தோடு அதிமுகவுக்கு வாக்களிப்பவர். இப்ப புதுசா இன்னொரு வாக்கு வங்கி தமிழ்நாட்டுல உருவாயிருக்கு. அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வாக்கு வங்கி. யார் பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக எதிர்க்கிறார்களோ அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான அந்த மனநிலை கொண்டவர்கள் வாக்களிப்பது. இப்ப இதுல ஒரு இது என்னன்னா, திமுகவுக்கு எதிரான வாக்கை அதிமுகவும் பெறுகிறது, அதிமுக தான் பெரும்பான்மையா பெறுகிறது. ஆனா பாரதிய ஜனதா கட்சி சமீப காலங்கள்ல பார்த்தீங்கன்னா அவர்களும் அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகளை பெறுவதற்கு பெரிய அளவுல அவங்க முயற்சி செய்கிறாங்க. கூடவே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வாக்குகள் இதுவரை சிறுபான்மையினரது வாக்குகள் மட்டுமல்ல, மற்றவங்களும் அதாவது இந்துக்களே கூட எல்லாருமே பிஜேபிக்காரங்க நல்லா அர்த்தம் கிடையாது.
ஏதோ சொல்லுவாங்கல்ல, குருவாயூர் கோயில்ல வந்து சட்டை இல்லாம போறவங்களாம் ஏன் புருஷன் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி இருப்பாரு. அது இந்துக்கள்லயும் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை வெறுப்பவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அதனால அந்த பிஜேபிக்கு எதிரான மனநிலை உள்ள அந்த வாக்கு வங்கியை நம்ம பிஜேபிக்கு அடிமையா இருக்கிறோம், அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணியில இருக்கு என்கிற காரணத்தினால அந்த வாக்கு வங்கி அதிமுகவுக்கு சென்ற சட்டமன்ற தேர்தலில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முழுமையாக அது திமுகவை சென்றடைந்தது. ஆனா இப்ப நம்மை போன்றவர்கள் கொடுத்த அழுத்தத்தால அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் கூட்டணி இல்லை. அப்ப அந்த வாக்கு வங்கியை, பிஜேபிக்கு எதிரான வாக்கு வங்கியை நம்ம பெறணும். அப்படி பெறணும்னா நாம பிஜேபிக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்க்கணும், முடுக்கி விடணும், பேசணும். களத்துல நிற்கிற வேட்பாளர்களுக்கு பிஜேபிக்கு எதிரான கருத்துக்களை நம்ம எடுத்து முன்வைத்தால் மட்டும்தான் அந்த பிஜேபிக்கு எதிரான மனநிலையுள்ள வாக்குகள் குறைந்தபட்சம் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பிரிச்சு வரும். அப்படி இல்லைன்னா அது முழுமையா திமுகவுக்கு போற பட்சத்துல அதிமுகவை விட திமுகவுக்கு அந்த ஒரு வாக்கு வங்கி கொஞ்சம் பலம் சேர்த்து விட கூடாது. ஆனா ஏன்னு தெரியல, ஓபிஎஸ் ஆகட்டும் இபிஎஸ் ஆகட்டும் ரெண்டு பேருமே அந்த பிஜேபியை எதிர்த்து பேசுவதற்கு தயங்குறாங்க. நீங்க களத்துல பிஜேபியோட கூட்டணி இல்லை என்பது மட்டுமே பத்தாது. அந்த பிஜேபிக்கு எதிரான மனநிலையுள்ள மக்கள், வாக்காளர்கள் நம்பி வாக்கு அளிப்பதற்கு, என்றென்றைக்கும் அவர்கள் அதிமுக வாக்காளர்களாக நம்ம நிறுத்தி வைப்பதற்கு திமுகவை விட பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக நாம் எதிர்ப்பவர்கள், தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாப்பவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதவாத அரசியலை விரும்பாதவர்கள், மத்திய அரசாங்கத்தின் தமிழகத்திற்கு விரோதமான செயல்பாடுகளை கண்டிக்கக்கூடியவர்கள் என்கிற வகையில நம்முடைய களப்பணி, பிரச்சார பணி அமையும். ஆனா இதை வந்து முன்னாள் அமைச்சர்களும் இபிஎஸும் ஓபிஎஸும் அதை பேச வந்து மறுக்கிறாங்க. அது வந்து களத்துல என்ன ஆகுதுன்னா, அந்தந்த பகுதிகளில் அந்த வாக்காளர்கள் பிஜேபிக்கு எதிரான மனநிலை உள்ளவர்கள் வந்து நம்ம பேசலைன்னா அது நேரா திமுகவுக்கு போயிடும். அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அப்பதான் அதிமுகல போட்டியிடுகிற அந்த களத்துல இருக்கிற அந்த வேட்பாளர்கள் அவர்கள் வெற்றிக்கு நாம் உறுதுணை புரிய முடியும். இவங்க ஏன் இதை பேசாம இருக்கிறாங்க? இல்ல ஒருவேளை இது வந்து உள்ளாட்சி தேர்தல் தான், அதனால அப்படி இதுல பேசணுங்கிற அவசியம் இல்லை என்கிற நிலை இருக்கா? அந்தந்த பகுதிகளில் அதிமுக வேட்பாளர்களது வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு? இதை பற்றி நீங்கள் உங்கள் கருத்துக்களை பகிரலாம். பேச விரும்புறவங்க உங்க கருத்துக்களை பேசலாம். அப்ப நம்ம அடுத்த நிகழ்ச்சிங்கிறது வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இருக்கும். காலையில 11 மணிக்கு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலையில 11 மணிக்கும், ஒவ்வொரு புதன்கிழமை மாலையில 5:30 மணிக்கும் நம்முடைய நிகழ்ச்சிங்கிறது இருக்கும். இந்த எல்லா அதிமுக தொண்டர்கள் இடத்துலயும் இந்த நிகழ்ச்சியை கொண்டு போய் சேர்த்துங்க. இப்ப நம்ம பேசுனது எல்லாமே வந்து என்னோட Facebookல இருக்கும், யூடியூப்ல இருக்கும். நீங்க பேசின பகுதிகள் வேணும்னா அதை எடிட் பண்ணி கொடுப்பாங்க. பிஎட் பேசுனீங்கன்னா அதை உங்க சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துக்குங்க. இன்னும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல நிறைய நம்முடைய அதிமுக தொண்டர்களை இதுல கலந்து கொள்வதற்கு நீங்க உங்க சமூக வலைதளங்கள்ல பயன்படுத்துங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.